இன்னைக்கு நம்ம சண்டே ஸ்டார்ல ஃபர்ஸ்ட் யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய ஜேர்னியை ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்டா தொடங்கி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆங்கர் ஆகி இப்போ வந்து நம்ம எல்லாருமே என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு ஆக்டரா மாறி இருக்காரு. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 2012 தான் இவருடைய படம் வந்து ரிலீஸ் ஆகுது, மெரினா அப்படிங்கிற படம். ஸோ இதுலயே நீங்க எல்லாருமே கெஸ் பண்ணியிருப்பீங்க, எஸ் சிவகார்த்திகேயன் அவர்களை பத்தி தான் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வருத்தப்படாத வாலிபர் சங்கம், டான், டாக்டர்னு சொல்லி அடுத்தடுத்து நிறைய படங்கள் வந்து நமக்காக கொடுத்துட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அயலான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சூப்பரான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கான்செப்ட்ல எல்லா கிட்ஸ்க்குமே வந்து பிடிச்ச மாதிரியான ஒரு படத்தை நமக்காக கொடுத்தாங்க. அது மட்டும் இல்லைங்க, ஒரு சூப்பராக லிரிசிஸ்ட்டுமே கூட செம்மையா வந்து லிரிக்ஸ்லாம் எழுதுவார். அது மட்டும் இல்லை, சூப்பராக டான்ஸுமே பண்ணுவார். இவருடைய அப்கமிங் ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமரன் அப்படிங்கிற படத்துல தான் வந்து இவர் இப்போ நடிச்சிட்டு இருக்காரு. தன்னுடைய ஜேர்னியை ஒரு சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டா ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் தன்னுடைய யதார்த்தமான நடிப்பால நிறைய ஃபேன் பேஸை உருவாக்குன ஒருத்தரை பத்தி தான் பார்க்க போறேன், மக்கள் செல்வன். இதுலயே நீங்க கெஸ் பண்ணியிருப்பீங்க, Vijay சேதுபதி அவர்களை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ஸோ வந்து ஒரு ஃபுல் ஃபிளெஜ்டு ஹீரோவா இவர் இன்ட்ரடியூஸ் ஆன படம் 2010 வெளிவந்த தென்மேற்கு பருவக்காற்று அப்படிங்கிற படம் தான். அதுக்கப்புறம் அவர் பண்ண ரோல்ஸ்ல எல்லாத்துலயுமே வந்து யதார்த்தமான நடிப்பால கண்டிப்பா வந்து அவருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நெகட்டிவ் ஷேட்லுமே வந்து நிறைய படங்கள் வந்து அவர் பண்ணியிருக்காரு. ஆன்டகனிஸ்டாவும் சரி, ப்ரொட்டகானிஸ்டாவும் சரி, என்ன ரோல் கொடுத்தாலும் மாஸ் பண்ற ஒரு ஹீரோ தான் Vijay சேதுபதி அவர்கள். ஸோ இவருடைய அப்கமிங் ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தி டாக்கீஸ் அப்படிங்கிற ஒரு சைலண்ட் மூவி வந்து இவர் நடிச்சிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய படங்கள் வந்து லைன் அப்ல இருக்கு. 2004 செல்லமே அப்படிங்கிற படம் மூலமா இன்ட்ரடியூஸ் ஆன ஒருத்தரை பத்தி தான் நான் வந்து இப்ப பேச போறேன். எஸ், விஷால் அவர்கள் தான். ஸோ வந்துட்டு அவருடைய நடிப்பால நிறைய ஃபேன் பேஸ் வந்து உருவாக்கியிருக்காரு. Because action sequence அப்படின்னு கொடுத்தாலே மாஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆக்டர் தான் விஷால் அவர்கள். ஸோ வந்து இந்த பாய் நெக்ஸ்ட் டோர் அப்படிங்கிற அந்த ஒரு இமேஜை வந்து எப்பயுமே மெயின்டைன் பண்ணக்கூடிய ஒரு ஆக்டர் தான் விஷால் அவர்கள். அது மட்டும் இல்லைங்க, அடுத்தடுத்து நிறைய படங்களை வந்து டிஃப்ரெண்டான ஷேட்ஸ்ல எல்லாம் அவர் நடிச்சிருக்காரு. முக்கியமா பார்த்தீங்கன்னா அவன் இவன் படத்துல அவருடைய ரோலுக்கு வந்து கண்டிப்பா நிறைய பேர் வந்து அப்ரிஷியேட் பண்ணாங்க. Because அந்த அளவுக்கு ஹார்ட் ஒர்க் போட்டு அவருடைய டான்ஸ் ஆகட்டும், அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் ஆகட்டும், அவர் அந்த பேசுகிற டயலாக் டெலிவரி எல்லாமே வந்து அவ்வளோ சூப்பராக வந்து பெர்ஃபார்மன்ஸ் இருந்துச்சு. அண்ட் இவருடைய அப்கமிங் ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா துப்பறிவாளன் 2. இந்த படத்தை அவரே வேற டிரெக்ட் பண்றாரு. ஸோ அடுத்து நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2003 ஜெயம் அப்படிங்கிற படம் மூலமா இன்ட்ரடியூஸ் ஆன ஒரு ஆக்டர் பத்தி தான் இப்போ நான் பேச போறேன். ஸோ ஜெயம் அப்படிங்கிற படம் சொல்லும் போதே எல்லாருக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும், ஜெயம் ரவி அவர்கள் தான். ஸோ தன்னுடைய ஃபர்ஸ்ட் படத்திலே வந்து செம்மையா நடிச்சு எல்லாருமே கவர்ந்தனால தான் அவருக்கு இப்போ ஜெயம் ரவி அப்படிங்கிற பேரே இருக்கு. Because அந்த அளவுக்கு அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் அந்த படத்துல ரொம்பவே சூப்பரா இருக்கும். அதுக்கப்புறம் அடுத்தடுத்து நிறைய படங்கள் நமக்காக கொடுத்தாரு. எந்த ஜானரா இருந்தாலுமே அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து அவ்வளோ சூப்பரா இருக்கும். Because வந்து ரொமான்டிக் காமெடி படமாகட்டும், த்ரில்லர் ஆகட்டும், சஸ்பென்ஸ் த்ரில்லர், கிரைம் த்ரில்லர், என்ன எடுத்தாலுமே வந்து அவருடைய எல்லா பெர்ஃபார்மன்ஸுமே வந்து ரிமார்க்கபிளா இருக்கும். ஸோ இப்போ அவருடைய அப்கமிங் ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதர் அப்படிங்கிற படத்துல வந்து நடிச்சிட்டு இருக்காரு.
ஸோ அடுத்து நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2005ல அறிந்தும் அறியாமலும் அப்படிங்கிற படம் மூலமாக இன்ட்ரடியூஸ் ஆன ஆக்டர் ஆர்யா அவர்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ தன்னுடைய முதல் படத்துலேயே ஒரு டிஃப்ரெண்ட் ஷேட் ஆஃப் ஒரு கேரக்டர் நடிச்சிருப்பாரு. முக்கியமாக தீப்பிடிக்க சாங்ல வந்து செம்மையாக வந்து வைப் பண்ணுற மாதிரி டான்ஸ்லாம் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் நமக்காக கொடுத்தாரு. நிறைய வந்து லவர் பாயான கேரக்டர் வந்து அவர் எடுத்து பண்ணியிருப்பாரு. முக்கியமாக வந்து பாஸ் என்கிற பாஸ்கரன் அந்த ஒரு படத்தில் அவருடைய காமெடி டைமிங் செம்மையாக ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா முக்கியமாக அவருடைய சினிமா கரியர்லேயே ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னா வந்து கண்டிப்பாக நான் கடவுள் படத்தை பற்றி தான் சொல்லணும். அவருடைய ஆக்டிங் வந்து அதில் வேற லெவலில் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும். அந்த அளவுக்கு அவருடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து அவர் கொடுத்திருப்பாரு. இப்போ வரைக்குமே வந்து நம்மளை என்டர்டெயின் பண்ணிட்டு நிறைய படங்கள் நமக்காக கொடுத்துட்டு இருக்காரு. அடுத்து நம்ம யாரை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2007ல பருத்தி வீரன் அப்படிங்கிற படம் மூலமா இன்ட்ரடியூஸ் ஆன ஒரு ஆக்டர் எஸ் கார்த்தி அவர்களை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். தன்னுடைய முதல் படத்திலே தன்னுடைய ஆக்டிங் ஆகட்டும், அவருடைய பாடி லாங்குவேஜ், டயலாக் டெலிவரின்னு எல்லாத்துலயுமே மாஸ் காட்டியிருப்பாரு. அதுக்கப்புறம் ஆயிரத்தில் ஒருவனாகட்டும், பையாகட்டும் எல்லாத்துலயுமே டிஃப்ரெண்டான ரோல்ஸ் தான். ஆனால் அந்த எல்லா பெர்ஃபார்மன்ஸுமே வந்து செம்மையா வந்து கொடுத்திருப்பாரு. பையா படம் மூலமா தான் ஒரு லவ்வர் பாயா வந்து உருமாறினாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் நமக்காக கொடுத்தாங்க. இப்போ ரீசெண்டாக அவருடைய 25th படமான ஜப்பான் படத்துல நடிச்சிருப்பாரு. அண்ட் ஆல்சோ பார்த்தீங்கன்னா இவருடைய அப்கமிங் ப்ராஜெக்ட் என்ன அப்படின்னா மெய்யழகன் அப்படிங்கிற ஒரு படத்துல நடிச்சிட்டு இருக்காரு. திரும்ப பருத்தி வீரன் மாதிரியான ஒரு கேரக்டர் நம்மளால பார்க்க முடியுமா அப்படிங்கறத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஸோ அடுத்து நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2003ல சங்கர் அவர்களுடைய டிரெக்ஷன்லேயே வந்து அவரோட ஃபர்ஸ்ட் டெபியூ மூவி கொடுத்த சித்தார்த் அவரை பத்தி தான் வந்து நம்ம பார்க்க போறோம். ஸோ தன்னுடைய ஃபர்ஸ்ட் படத்துல முன்னா அப்படிங்கிற கேரக்டர் எல்லார் மனசுலயுமே வந்து பதிகிற மாதிரி அவருடைய பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருப்பாரு. அதுக்கப்புறம் நிறைய படங்கள் வந்து நடிச்சாரு. ஆனாலுமே எல்லாருக்குமே இந்த சைல்ட்ஹுட் க்ரஷ் அப்படின்னு இருக்கும் இல்லையா, அது வந்து கண்டிப்பா எல்லாருக்குமே இருக்கும். அதுல வந்து 90s கிட்ஸ்க்கு முக்கியமா சைல்ட்ஹுட் க்ரஷ் அப்படின்னா கண்டிப்பா சித்தார்த்தோட பேர் இருக்கும். அந்த அளவுக்கு நிறைய ரொமான்டிக் காமெடி மூவிஸ்ல அவர் நடிச்சிருக்காரு. அண்ட் இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா வந்து சித்தா பெர்ஃபார்மன்ஸ்ல நம்ம எல்லாருமே ஈர்த்த ஒருத்தர் தான் வந்து சித்தார்த் அவர்கள். அடுத்து நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2003ல ஆசை ஆசை அப்படிங்கிற படம் மூலமா இன்ட்ரடியூஸ் ஆன ஜீவா அவர்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். ஆசை ஆசையாய் படத்துக்கு அப்புறமா நிறைய படங்கள் வந்து அவர் நமக்காக கொடுத்தாரு. ஆனா முக்கியமா பார்த்தீங்கன்னா இந்த சிவா மனசுல சக்தி அப்படிங்கிறது எல்லார் மனசுலயுமே இடம் பிடிச்ச ஒரு படம் தான். Because அந்த படத்துல அவருடைய டயலாக் ஆகட்டும், டயலாக் டெலிவரி ஆகட்டும் எல்லாமே வந்து டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த பாய் நெக்ஸ்ட் டோர் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேரக்டர் தான் அந்த படத்துல நடிச்சிருப்பாரு. முக்கியமா சந்தானம் அண்ட் ஊர்வசி அவர்கள் கூட இருக்கிற காம்பினேஷன் சீன்ஸ்மே செம்மையா ஒர்க் அவுட் ஆயிருக்கும். அதுக்கப்புறம் என்றென்று புன்னகை, நண்பன் சொல்லிட்டு நிறைய என்டர்டெய்னிங்கான மூவிஸ் நம்ம எல்லாருக்குமே கொடுத்து இப்போ வரைக்குமே என்டர்டெயின் பண்ணிட்டு இருக்கிற ஒரு ஆக்டர் தான் ஜீவா அவர்கள்.